Erode மாவட்டம் அந்தியூர் அரசு மருத்துவமனையில் 55 வயது பெண்ணுக்கு இடுப்பு எலும்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். அந்தியூரில் தெப்பக்குளம் வீதி பகுதியைச் சேர்ந்தவர் சகுந்தலா. 55 வயதான இவருக்கு இடுப்பு எலும்பு பகுதியில் முறிவு ஏற்பட்டு சிகிச்சைக்காக அந்தியூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பரிசோதனையில் சகுந்தலாவுக்கு இடுப்பு மூட்டு எலும்பு மிகவும் தேய்ந்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து எலும்பு முறிவு அறுவை சிகிச்சை நிபுணர்கள் ராஜ்குமார், மோகன்குமார் மற்றும் மயக்கவியல் நிபுணர் கலைவாணி உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் சகுந்தலாவிற்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்டனர். சுமார் 4 மணி நேர அறுவை சிகிச்சைக்கு பின்னர் வெற்றிகரமாக சகுந்தலாவின் வலது இடுப்பு மூட்டு எலும்பு மாற்றப்பட்டது.
சர்ஜரி பண்ணி இன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இமீடியட் போஸ்ட் ஆப் நேற்றுமே முதல் நாளாகவே சர்ஜரி பண்ண அடுத்த நாளே நடக்க ஆரம்பித்து பேஷண்ட் கம்ப்ளீட்டாக வலி இல்லாமல் இருக்காங்க. இடுப்பு வந்து முன்னாடி அவங்களுக்கு இந்த தேய்மானம் ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ நார்மலாக எப்படி வசதியாக இருந்தாங்களோ அதே மாதிரி திருப்பி அதே மூட்டை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்.
உடம்பு சரியில்லைங்க. கால் வலி, இடுப்பு வலி, கை வலிங்க. ஒரு மகன் இருந்துச்சு, அது இறந்துருச்சுங்க. அந்த அம்மா வந்து மவ வீட்டில் தான் இருக்குது. இருந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருக்குதுங்க. அது அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு போகுது. ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு சாப்பிட்டு மட்டும் சாப்பிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் இங்கே கூட்டியாந்து டிகேஹெச், அந்தியூர் டிகேஹெச் கூட்டியாந்தங்க. அவர் பார்த்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணிக்குமா சரியாயிருனாங்க. முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தில் பண்ணிக்குமா, உங்களுக்கு நல்லா இருக்கும், இலவசமாக பண்ணிட்டு விட்டாங்க.
அறுவை சிகிச்சை முடிந்த சகுந்தலா குணமடைந்து வாக்கர் உதவியுடன் நல்ல நிலையில் நடந்து வருகிறார். சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட பெருநகரங்களில் செய்யக்கூடிய அறுவை சிகிச்சையை முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அந்தியூர் மருத்துவமனையில் எலும்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.